வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூட்ரிஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக். நியூட்ரிஷன் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் ஏறக்குறைய நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடியது ஒரு நூறு ஆண்டுகள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டை பத்தி ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நியூட்ரிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் பற்றி சொன்ன முதல் மொழி தமிழ் மொழி, சொன்ன முதல் நபர் தமிழர், சொன்னவர் திருவள்ளுவர். இதுக்கு நமக்கு நிறைய சான்றுகள் நம்மகிட்ட இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நியூட்ரிஷன் அப்படிங்கிறது அந்த நியூட்ரிஷனுடைய ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஃபுட்லயும் என்ன கலோரிஸ் இருக்கு, மினரல்ஸ் என்ன இருக்கு, புரோட்டீன்ஸ் என்ன இருக்கு, விட்டமின்ஸ் என்ன இருக்கு, எவ்வளவு கலோரி நம்ம எடுத்துக்கணும், எவ்வளவு கலோரி எடுத்தோம்னா நம்ம உடம்பு ஸ்லிம்மா இருக்கும், இதை பத்தி சொல்லக்கூடியதான் நியூட்ரிஷன் டிபார்ட்மெண்ட். பட் இதை வந்து ரொம்ப சுருக்கமா திருவள்ளுவர் வந்து மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல மிக தெளிவா கொடுத்திருப்பார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று அப்படிங்கிற திருக்குறள் மிக அழகா சொல்லியிருப்பார். மிகனும் குறையினும் நோய் செய்யும், இதுதான் நியூட்ரிஷன். நியூட்ரிஷன் சொல்றது அதிகமா சாப்பிட்டா குண்டாயிருவேன், இவ்வளவு கலோரி எடுத்துக்கோ, இதுல இவ்வளவு புரோட்டீன்ஸ் இருக்கு, இவ்வளவு மினரல்ஸ் இருக்குன்னு சொல்லுது. அதைத்தான் தமிழன் திருவள்ளுவன் இரண்டாயிரத்தி நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள் திருவள்ளுவன் திருக்குறளிலே மருந்து என்ற அதிகாரத்தில் மிக தெளிவா சொல்லியிருக்கின்றார். மிகனும் குறையினும் நோய் செய்யும், அதாங்க நியூட்ரிஷன். அதிகமா சாப்பிட்டா குண்டாயிடுவோம், ஒல்லியா சாப்பிட்டா இழைச்சு போயிடுவோம், குறைவா சாப்பிட்டா மெலி மெலிஞ்சிருவோம். இது என்ன சொல்றாரு திருவள்ளுவன்? வாதம், பித்தம், கபம் அப்படின்றார். இந்த வாதம் அப்படிங்கிறது காற்றடைத்த பை, உடம்பு குண்டா இருக்கும் அப்படிமா. பித்தம் அப்படிங்கிறது எலும்பா இருக்கும், ஒல்லியா இருக்கிறது. கபம் அல்லது சிலைத்துவம் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு உருவம், அது குண்டாவும் இருக்க மாட்டோம், எலும்பாவும் இருக்க மாட்டோம், அதான் கபம் அப்படிங்கிறது. சோ அன்றைய காலகட்டத்திலேயே அந்த நியூட்ரிஷனை சொன்ன திருவள்ளுவர் தான் இந்த ஹெல்த் லிவிங் அப்படிம்போம், ஒரு ஆரோக்கியமான வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஆரோக்கியமான வாழ்விற்கும் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார். எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நன்றாக பசி வந்த பிறகு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு எந்த விதமான தீங்கும் கிடையாது. அதுதான் உணவே மருந்து, மருந்தே உணவு. எப்ப நமக்கு பசி இருக்கோ அப்ப சாப்பிட்டா போதும். அந்த காலகட்டத்திலே நம்மள மூணு கேட்டகரிஸ் பண்ணி பண்ணிருக்கிறாங்க. என்னென்ன கேட்டகரிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யோகி, ரோகி, போகி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த யோகி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை மட்டும் உணவு உண்ணக்கூடியவர்கள் யோகி என்றும், இரண்டு வேளை உணவு உண்ணக்கூடியவர்கள் ரோகி என்றும், மூன்று வேளை உணவு உண்ணக்கூடியவர்களே ஆஹ் யோகி சாரி போகி என்று சொல்கிறார்கள். ஆனா இன்னைக்கு துரோகி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில ஆட் ஆயிருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு நாளுக்கு மேல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இந்த துரோகி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில இன்னைக்கு நம்ம ஆட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல எந்த விதமான ஸ்பெஷலிஸ்ட் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா child specialist, E N T specialist, eye specialist, heart specialist, neurologist neurologist cardiologist, இப்படி ஏகப்பட்ட லிஸ்ட் வந்துட்டே இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்தில் எந்த லிஸ்ட்டுமே கிடையாது. மருத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் உறுப்புகளை சார்ந்து இருக்கக்கூடிய உறுப்புகளை வைத்துக் கொண்டுதான் மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் சளி இருக்குது, காய்ச்சல் இருக்கு. சளி வந்துச்சு அப்படின்னா மூணு நாள் நின்னுரும், காய்ச்சல் மூணு நாள் சரியா போயிடும். அதுக்கு மீறி காய்ச்சல் இருக்கு அல்லது சளி இருக்கு அப்படின்னா நம்ப மாட்டோம். அன்றைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய மருத்துவ முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, கரையான் புற்றின் இருக்கக்கூடிய அந்த மணலை எடுத்து அதை கலவையாக்கி வாயில ஓரத்துல வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த சளி அல்லது காய்ச்சல் விட்டு போயிடும். இது அப்ப அந்த காலகட்டத்தில் எந்த லிஸ்டுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு நிறைய லிஸ்ட் இருக்கு. உடம்பு சரியில்லை அப்படின்னா உடல் உறுப்புகள், இந்த இருக்கக்கூடிய நாடி, நம்முடைய கண், நம்முடைய நா, இந்த மூன்றை வைத்துக் கொண்டுதான் மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள். எப்படி அப்படின்னா கண்ணினுடைய குளிர்ச்சி வெப்பம், நாவுடைய குளிர்ச்சி வெப்பம், இந்த கையில் இருக்கக்கூடிய நரம்பு, இவற்றை வைத்துக் கொண்டுதான் மருத்துவம் முழுமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த கையில் இருக்கக்கூடிய விரலை நாம ஐ மீன் இந்த இருக்கக்கூடிய நரம்பு அனுபவம், இந்த நரம்பை டச் பண்ணி தான் நமக்கு வந்து மருத்துவம் சொல்லியிருக்கிறார். இதே மூன்று முறையில தான் அந்த மருத்துவத்தை சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இந்த மருத்துவத்தை இப்படி கையை பிடிச்சு பார்க்கிற பொழுது முதலிலே நத்தை அப்படிங்கிற ஒரு உயிரினம், அந்த நத்தை ஊர்ந்து செல்வதை போல ஒரு நாடி துடிப்பு இருந்துச்சுன்னா உனக்கு இந்த மாதிரியான ஒரு டிசீஸ் இருக்கு. அடுத்தது ஆமை. ஆமை நத்தை காட்டிலும் கொஞ்சம் ஸ்பீடா போகும். அப்ப இந்த ஆமை ஊறுவதை போல துடிப்பு இருந்துச்சுன்னா உனக்கு எந்த விதமான நோய் இருக்கு. அகைன் தேர்ட் ஒன், இன்னைக்கு அந்த உயிரினமே கிடையாது. ஒரு கிரீன் கலர்ல ஒரு பச்சை கலர் ஒரு புழு ஒன்று இருக்கும். அந்த புழு பாத்தீங்கன்னா இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும் அந்த புழு. அப்ப ஹார்ட் பீட்ஸ் வந்து ரைஸ் ஆகிருக்கும், அதிகப்படுத்தி இருப்பாங்க. ஒரு டென்ஷன் ஆனா ஹார்ட் பீட்ஸ் துடிக்கும். அந்த மாதிரி வந்து அந்த புழு வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். அப்ப அந்த மாதிரி துடிப்பு இருந்தா உனக்கு இந்த பிரச்சனை. இதை சொன்னவர்கள் எல்லாம் நம்மளுடைய தமிழர்கள் தான். அப்ப இந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு வேண்டுமானால் ஒரு குறைந்தபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு உள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருந்தாலும் கூட இந்த நியூட்ரிஷன் ஹெல்த் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உலகிற்கு முதலில் சொல்லியிருக்கக்கூடியவன் சொன்னவன் வந்து தமிழன் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே தமிழ்ல மருத்துவம் அல்லது உணவு இருக்கு. இப்ப நமக்கு வந்து அதிகமா சொல்லக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னாக்கா மஞ்சள். ஸோ இந்த மஞ்சளுடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய மருத்துவ குணம் அந்த அந்த மஞ்சளுக்கு மஞ்சளுக்கு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த மஞ்சளை உற்பத்தி செய்தவர்கள் தமிழர்கள். ஆனால் அந்த மஞ்சளை இன்றைக்கு பேட்டன் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய காப்புரிமை வைத்திருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காக்காரர்கள். அதே போல நீம் ட்ரீஸ், வேப்ப மரம்னு சொல்லுவோம் நாம. அந்த வேப்ப மரமும் நமக்கு உடமைக்கு உடலுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதனுடைய பேட்டன் ரைட்ஸ் வைத்திருக்கக்கூடியவர்கள் அமெரிக்கர்கள் தான். இந்த மாதிரியாக சோ தமிழருடைய பாரம்பரியம், தமிழருடைய உணவு முறைகள், தமிழருடைய கலாச்சாரங்கள் இவைகள் எல்லாமே இன்று நாளுக்கு நாளாக குறைந்து கொண்டேதான் இருக்கிறது. ஒரு பழமொழியை கூட நம்ம மாத்திட்டு நாம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனையும் அல்ல பூனையும் அல்ல, ஆ நெய் பூ நெய். ஆ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி, பசு. ஆவனுடைய நெய், ஆவுடைய பசுனுடைய நெய் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு உடலுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பூ அப்படிம்பாங்க, பூனை. பூனை என்பது பூனை நெய், சாரி இன்னைக்கு தேன். பூனை என்பது தேன். இப்ப உலகத்துல கெட்டு போகாத ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா தேன் மட்டும்தான். அப்ப அந்த தேனை வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பு நம்ம பயன்படுத்தணும். இப்போ வந்து ஒரு இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் தேன் ரெகுலரா நம்ம நெய் சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு எந்த விதமான தீங்கும் கிடையாது. சோ குறிப்பிட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா தினந்தோறும் நம்ம தேன் சாப்பிடலாம். இது வந்து உடலுக்கு நல்லது. அதான் சொன்னா ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆ நெய், பசுவினுடைய நெய், அடுத்தது பூ நெய் தேன். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. சோ இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனு கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படிம்பாங்க. சோ கொளுத்தவனுக்கு கொள்ளு என்பது கொள்ளு வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எள்ளும் உடலுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இதையெல்லாம் அந்த ஆரம்ப காலகட்டத்திலே சொல்லியிருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு விதமான பழங்களிலே கூட அற்புதமான மருத்துவ குணங்கள் ஒளிந்திருக்கிறது. கோவை, கோவா என்று சொல்லக்கூடிய கொய்யாப்பழம், மாதுளை, ஆப்பிள், எலுமிச்சை, நெல்லிக்கனி இவற்றை எல்லாமே மினரல்ஸ், விட்டமின்ஸ், கலோரி, புரோட்டீன்ஸ் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு இருக்க கீரையில ஏகப்பட்ட புரோட்டீன்ஸ் இருக்கு. ஆனால் அதை நம்ம முழுமையாக சரியாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. இவற்றையெல்லாம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் இந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிற துறை இருக்கிறது. சோ அந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம்.